கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே என்ன அப்படின்னா, இந்த கடகராசிக்காரர்கள் கடகம்ங்கிற இடத்துல தான் குரு பகவான் உச்சமடைகிறார். உச்சமடைகின்ற இடமே அந்த கடகம் தான். ஸோ கடகத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். உச்சமடைந்த குரு 5, 7, 9 பார்க்கிறார். இதான் குரு பகவானோட ஸ்பெஷல். இந்த 5, 7, 9 பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், 9ஆம் இடம் என்பது லக்கு, அதிர்ஷ்டம். இப்போ 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து ஐவி 10 வருஷம் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி, எனக்கு குழந்தை பிறக்குமானே தெரில, போகாத டாக்டர் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, ஏறாத கோயில் கிடையாது. கவலைப்படாதீங்க, குரு பகவான் ராசியில் அமர்ந்து 5ஐ பார்க்கிறார். 5ஐ குரு பகவான் பார்க்கும் பொழுது அளப்பரிய பலன்களை தந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கூடிய குழந்தை விஷயத்தில் இருக்கிற பேரியரை சரி பண்ணிடுறார். குழந்தை விஷயம் நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக குழந்தை உங்களுக்கு செட் ஆகும் போன்ற விஷயங்கள். ஐவிஎஃபே வேண்டாம். சில பேர் ஐவிஎஃப் தான் பண்ணி ஆகணும்னு நிலைமை இருந்தால் கூட அதோட சக்ஸஸ் ரேட் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரியான விஷயம். 5ன்னா சொத்து. கடகராசிக்காரர்கள் சொத்து வாங்க போகிறாங்க. எப்படி இவ்வளோ தூரம் நான் தைரியமாக சொல்கிறேன்னா, 3 யோகங்கள் டீனா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடகத்தில் குரு உச்சம் என்பதே ஒரு யோகம். எப்படின்னா, அது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சம் அடைஞ்சால் அது குரு சந்திர யோகம் என்று கருதப்படுகிறது. அடுத்து 5ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கும்போது விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கார். அந்த செவ்வாயை குரு பார்த்து குரு மங்கள யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அடுத்து 9ஆம் பார்வையாக குரு வந்து சனியை பார்க்கிறார் மீனத்தில். இது வக்கர சனி உச்சம் பெற்ற குருவால் பார்த்து மங்கள சனியாக மாறுகின்ற யோகமாக இந்த 3 யோகங்களும் கடகராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. அப்போது மங்கள ஃபஸ்ட்டு வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசியில் அமர்ந்து உடம்பு நிலைய பிரச்சனைகள்லாம் கிட்னி, லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் சரி பண்ணிடுவார். யாரெல்லாம் வந்து கிட்னி ஃபெயிலியரு எப்போ பார்த்தாலும் டிரான்ஸ்பிளான்ட் இது பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், டயாலிசிஸ் பண்ணுங்கிறாங்க, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும், வேறு கிட்னிக்காக வெயிட் பண்ணுறேன் போன்றவங்களாம் வேறு கிட்னி கிடச்சிரும், உயிர் காக்குன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்துடும், டயாலிசிஸே தேவையில்லைன்றுவாங்க கிட்னிக்கு, அது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். 5ஆம் இடத்தை பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி போகாத டாக்டர் இல்லை, குழந்தையே இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கும். ஸ்பெர்ம்ஸ் கவுண்ட் கம்மியானவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் உச்சம் பெறுவதால் அவர்களுக்கு அந்த இது சக்தி வந்து அதிகரிக்கும். சில பெண்களுக்கு வந்து கருமுட்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்தால் குரு ஏன்னா புத்திரகாரகன், இனப்பெருக்கத்திற்கான கடவுள் அவர் தான். குரு நினைத்தால்தான் குழந்தை பிறக்கும். அதனால தான் குரு இல்லைன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. குரு தான் எல்லாத்துக்கும். அப்போ அந்த குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்த்து குழந்தை கொடுத்துட்றார். 5ஆம் இடம் என்பது சொத்து. நிறைய பேர் வீட்டில் சொத்து பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சொத்து சார், எங்கள் மாமா ஒரு இது கொடுத்து தடை போட்டு வச்சுருக்காரு, அது வந்து அவரை ரிட் மனு மாதிரி தாக்கல் பண்ணியிருக்காரு, அவரை கேட்டுட்டு தான் அதை விற்க முடியுங்கிற மாதிரி ஒரு சிக்கலை உருவாக்கி வச்சுருக்காரு போன்ற விஷயங்கள் அதெல்லாம் சரியாகி ஹியூமன் காம்பன்சேஷன். இப்போ சட்டத்தை சட்டமாக எதிர்கொள்ளாமல் நம்ம என்னடா எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்ம வேண்டாம், அவன் சரி போடா எடுத்துகிட்டு போடா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் ஒரு பாலில் முடிஞ்சு போயிடும். ஒரே ஒரு ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பாங்க, நடந்திருக்காது. ஒரே ஒரு நூலில் எப்படி சுற்றி பார்த்தாலும் நானும் உங்கள் புள்ள தானப்பா, சரிப்பா எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு முடிஞ்சு போயிடும். ஒரு சின்ன நூலில் கேஸே முடிஞ்சு போயிடும். அதெல்லாம் நடக்கும். பெரியவர்களிடம் வேலை வாங்குறது ரொம்ப ஈஸி. பெரியவர்களிடம் பணிந்து போனால் போதும், அவர்களே எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. பெரியவர்களிடம் சண்டை போடும்போது தான் சண்டை பெருசாகும். ஸோ ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ஐந்தாம் இடம் என்பது இறை அனுகிரகம். சில பேர் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போவே இல்லை, ரொம்ப நாளாக கடவுளுக்கு வேண்டிகிட்டு இருக்கோம், அந்த வேண்டுதல் செய்யவே இல்லை என்று நினைப்பவர்களாம் இந்த பீரியடில் போவாங்க. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது காதல் ஓகே ஆகும். சில பேர் பிரிந்த காதல் எல்லாம் ஒன்று சேரும். நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க சார், ஒன்றும் வர முடியாது, எங்களுக்குள்ளே டைவர்ஸ் எல்லாம் இனிமேல் நாங்கள் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை என்ன நினைப்பவர்களாம், நீதிமன்றம் தானே தீர்ப்பு கொடுத்துச்சு, கடவுள் ஒன்றும் தீர்ப்பு தரலையே. ஸோ கடவுள் தான் எல்லாம். கடவுளோட நீதிமன்றத்தில் காதலுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் எப்பொழுதும் உண்டு. நல்ல காதல் என்றும் தோற்று போவதில்லை. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அவர்தான் காதலின் தேவனாக செயல்படுகிறார். காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான், அவன் நல்ல காதலை சேர்த்து வைப்பான். இது உண்மையிலேயே சத்தியமான உண்மை. காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான். அது உண்மையிலேயே லவ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட அந்த லவ் காட் அவங்கள சரி, அவங்களோட காதலே அவங்கள சரி பண்ணிடும். அதான் அதில் ஒரு மேஜிக்காக தான் அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அந்த அவங்களுக்குள்ள ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி சண்டை போட்டதெல்லாம் சரியாக போய், போடா நம்ம பொண்டாட்டி தானே, அதே நிமிஷம் உடனே வெள்ளை கொடிக்கு வேலை, அடுத்த நாளே சேர்ந்துருவாங்க. பெரிய டைவர்ஸ் வரைக்கும் போனவங்கெல்லாம் கட்டி பிடிச்சி சண்டை போட்டு சேர்ந்ததெல்லாம் பார்த்துருக்கேன். இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. இந்த பந்தயம் கட்டுறது, நான் அதே மாதிரி இது பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் போகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம், குறும்படம் எடுக்கிறது, ஒரு விஷயத்தில் ஏதாவது டேட்டா சயின்ஸ் தருது, இன்வெஸ்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் வரும், நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் பணத்தை கட்டுறது போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உங்களை காயப்படுத்தியதும் இதே 10ஆம் இடத்து குருதான். இப்பொழுது கட்டுப்போடு வந்திருப்பவரும் அதே குருதான். ஆனால் தைரியமாக இருங்க கடகராசிக்காரர்கள், இனிமையாவது சிரிப்பீங்க.
நீங்க கடகராசி பத்தி இவ்வளவு நேரம் சொன்னது மக்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்குமான்னு தெரியல. இந்த காதல் பத்தி சொன்னீங்க தெரியுமா? காதலே பண்ணாதவங்க கூட கடகராசியில இருந்தா கண்டிப்பா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயம் நிச்சயம்.
சோ அதிசார குரு பயிற்சி.
உண்மையில என்ன அனுபவத்தில் நான் பார்த்ததை சொல்லுகிறேன். ஐசியூவில் படுத்திருந்த ஒரு வயதான, இது வரைக்கும் நான் 32 பேர் ஐசியூலேருந்து காப்பாற்றிருக்கேன். உடம்பு உயிரே போயிடும், கோமா நிலையில் இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட பேச்சு கொடுக்கறதுக்கு என்னை கூப்பிடுவாங்க. நான் போய் அவங்கள்ட்ட பேச்சு கொடுப்பேன். அவங்கள்ட்ட பேசி நீங்கள் இப்படி படுத்துருக்கக்கூடாது, எந்திரிங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிலாம் சொல்லுவேன். என்ன ட்ரை பண்ணாலும் எந்திரிக்க மாட்டாங்க. கடைசியாக அவங்களுக்குன்னு அந்த உயிர் ஒரு பொண்ணுகிட்ட இருக்கும். அவர் ஆசைப்படுற ஒரு பொண்ணு, அது பேத்தியாக இருக்கலாம், ஒரு பொண்ணாக இருக்கலாம், எல்லாம் காதல் தான். அவங்க மனைவியாக இருக்கலாம், அவரோட கேர்ள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த அம்மா காதில் வந்து எந்திரிச்சுக்கோ அப்படின்னு ஒன்று எந்திரிச்சிருவார். அது எப்படின்னே தெரியாது அந்த மேஜிக். டாக்டருங்களே what medical miracle, உங்களுக்கு இந்த வார்த்தை தவிர வேறு எதுவும் தெரியாது.
ஆனால் காதல் ஒருத்தனை எந்திரிச்சு நடக்க வைக்கும். அந்த காதலை குரு பகவான் தரும்போது ஜென்டிலான காதலாக தருவார். காதலே யார் யார் தராங்கன்னு ஒன்று இருக்குது. சுக்கிரன் தரும் காதல் கவர்ச்சி காதலாக இருக்கும். ராகு தரும் காதல் காதலே கிடையாது, அது லஸ்ஸு. ஆனால் குரு பகவான் தரும் காதல் உத்தம காதல், உண்மையிலேயே நல்ல காதலை கொடுப்பார்.
அப்போ நீங்க வசூல் ராஜா MBBS மாதிரி ஆயிட்டு இருக்கீங்க.
ஆமா,
ஸோ அதிசார குரு பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் ராசிப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.